சரியா இதான் அம்மா கட் ஆகிக்கிட்டு இருக்குன்னு. ஃபசர்ன பிஹி நக்கான் அத்துஃபு மாத்துஃபு என்ன ஃபேல் அமீர் ஃபாயில். இது என்ன ஃபேல் அப்படி சொல்லி சொன்னால் அசார, அசார தான் இதனுடைய ஃபேலாக இருக்குன்னா ஃபேல் அமீர் ஃபாயில் ஜார் மஜ்ரூர் மஃபுல். ஃப வசத்தன பிஹி ஜமான், இதுவும் அதே தான். அத்துஃப் மாத்துஃப் ஃபேல் அமீர் ஃபாயிலு ஜார் மஜ்ரூர் மஃபுல். இன்னல் இன்சான லி ரப்பிஹி ல கனூத் ஹர்ஃபு தாக்கீது என்ன ஹர்ஃபு தாக்கீது இஸ்மு இன்ன ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி. சரிங்களா? முதாஃப் இலைஹி. ல ஷஹீதுன் சொல்லியிருக்கேன். ல கனூது அதாவது வந்து இன்னுடைய ஹபரை என்ன இன்ன ஒரு ஜும்லா உறுதிப்படுத்துறதுக்கு இன்ன போடுவாங்க. அதை மேலும் உறுதிப்படுத்துறதுக்கு இன்ன அண்ணல என்ன செய்வாங்க, இந்த லாம் முசஹலக்காவுடைய லாமை நுழைப்பாங்க அப்படி சொல்லி சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதை கவனிச்சுக்கோங்கன்னா இதான் இன்னுடைய ஹபர். வ இன்னஹு அலா ஸாலிக ல ஷஹீது அத்துஃபு மாத்துஃபு ஹர்ஃபு தாக்கீது இஸ்மு இன்ன ஜார் மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர். சரிங்களா? ல ஷஹீது தான் ஹபர் இன்ன. வ இன்னஹு லி ஹுப்பி லி ஹுப்பில் ஹைரி ல ஷதீது அத்துஃபு மாத்துஃபு ஹர்ஃபு தாக்கீது இஸ்மு இன்ன ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி. சரிங்களா? லாமு முஸஹலகா ஹபர் ஹபர் இன்ன. அஃபலா யாயிலம் இதா புக்சிர மாஃபில் குபுர் இஸ்திஃபாமு. சரிங்களா? அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமீர் ஃபாயிலு. இதா வந்து என்னது அல்லா அதில் என்ன சொல்கிறான் அர்த்த ரீதியாக பாருங்க, அதில் என்ன சொல்கிறான் அப்படி சொல்லி சொல்லிட்டு அதாவது என்ன ஒன்பதாவது ஆயத்து தானே, அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா கபர்களில் உள்ளவை எழுப்பப்படும் பொழுது, என்ன எழுப்பப்படும் பொழுது அறிந்து கொள்ள வேண்டாமா என்ன இதை வந்து ஷர்த்துன்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? ஃபேல் லமீர் ஃபாயில், இதுவும் ஃபேல் லமீர் ஃபாயில், ஷர்த்து ஃபேல் லமீர் ஃபாயில். அந்த ஒன்றை ம மஃபூலு. சரிங்களா? மஃபூலு ஜார் மஜ்ரூர் இதனுடைய சிலாவா இதை போட்டுக்கோங்க. வஹுசில மாஃபி சுதூர் அத்துஃபு மாத்துஃபு ஃபேலமீர் ஃபாயிலு. இது இஸ்மு மௌசூலு ஜாரு ஜாரு மஜ்ரூரு. இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமைதில் ல ஹபீர். இன்ன ஹர்ஃபு தாக்கீது இஸ்மு இன்ன முதாஃப் முதாஃப் இலைஹி ஜாரு மஜ்ரூரு. சரிங்களா? ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி.
என்ன இதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? யௌம இது அப்படிங்கிறது தான் யௌம ஐதின்னு கொடுத்துருக்காங்கன்னா ல ஹபீர் இன்னுடைய ஹபர் தானே, அதனால இந்த லாமு ஜஹலக்கா லாமு ஜஹலக்கா ஹபர் ஹபர் என்னன்னு சொல்லி போட்டுக்கோங்க. அல்லாவுடைய உதவியால் இப்போ நம்ம வந்து ஆதியா வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம், அல்லாவுடைய உதவியால் பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் போக போக நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ நான் இப்போ வந்து ரெண்டு சூறா பார்த்துருக்கோம். சரிங்களா? அல்ஹம்து சூறால இருந்து நம்ம வந்து ஆதியா வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ இன்னைக்கு ரெண்டு சூறா. இந்த ரெண்டு சூறால ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா, இதில் உள்ள ஃபேல் என்ன ஃபேலு, அப்படி இல்லை அப்படி சொல்லி சொன்னால் இதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லித்தரேன். எதுவும் டவுட் இருக்கா பாருங்கள். குரானை வச்சே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பாருங்கள். என்ன டவுட்டு இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக கேட்கலாம். சரிங்களா? நீங்கள் ப்ரைவேட்டாகவும் என்ன செய்யலாம், என்கிட்ட வந்து கேட்கலான்னா என்னுடைய நம்பர் வந்து எழுநூற்றி எழுபது எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது எழுநூற்றி எழுபது எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு. அந்த நம்பரில் நீங்கள் என்ன செய்யலாம், டவுட்டும் கேட்கலாம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்லையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். குர்ஆன் தர்கீப் அப்படிங்கிறது வந்து ஃபேல் ஃபுல்லும் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஃபேலை எப்படிலாம் பிரிக்கிறாங்க, சகிகான ஃபேலு, இல்லத்துடைய ஃபேலு, அப்புறம் செவிடான ஃபேலு, முதாஃபு செவிடான ஃபேலு, இதுகாம் இணைத்தல், ஹப்ப அப்படின்னு இணைத்தல், இப்படி ஃபேலை என்ன செய்கிறாங்க, பிரிக்கிறாங்க. இப்போ இல்லத்துடைய ஃபேலே இல்லத்தில் எத்தனை வகை குறிக்கிறாங்க, ஏழு வகை பிரிக்கிறாங்க. இப்படி நம்ம எல்லாமே என்ன செஞ்சுருக்கணும், ஃபேல் ரீதியாகவும் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இஸ்மை எப்படி தெரிஞ்சிருக்கணும், இஸ்முடைய வகைகள் தெரிஞ்சிருக்கணும். இஸ்மை ரெண்டு வகையாக பிரிக்காங்க, முஆரபு மப்னி. நான் ஷார்ட்ஸில் கூட கொடுத்துருப்பேன். அந்த முஆரபான இஸ்மையை எப்படி பிரிக்கிறாங்க, முன்சரிவு கைர முன்சரிவுன்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இப்படி நம்ம வந்து பார்த்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நம்மளால் தர்க்கீப்பு வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? எனக்கு போர்டில் எழுதி சொல்லி கொடுக்கணும்னு ஆசை, ஆனால் போதுமான வசதி கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி கிதாபுக வச்சு சொல்லி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. செல்லுமே ஹீட் ஆகிட்டு அப்படின்னா கட் ஆயிரும். இந்த மாதிரி ரொம்ப நெருடலுக்கு மத்தியில் தான் இன்ஷால்லா அல்லாஹ் பரக்கத் செஞ்ச உன்னைக்கு இன்ஷால்லா உங்களுக்கு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப் நம்ம பார்ப்போம் இன்ஷால்லா.
சரி, இதோட முடிச்சுக்கிடுவோம். சரிங்களா? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.